அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை இந்த காலை வேளையிலே பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் இனத்தை உன் தேசத்தை விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். என்ன அற்புதமான வார்த்தை பார்த்தீர்களா? ஆண்டவரை அறியாத ஒரு புறஜாதி மனுஷனை ஆண்டவர் அழைக்கிறார். அழைத்து, உன் இனத்தை விடு, உன் தேசத்தை விடு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இந்த பைபிள் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் அழைக்கப்பட்ட பொழுது தான் போகிற இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். எபிரேயர் 11:8 எங்க போறேனே தெரியல, ஆண்டவர் மேல அவ்வளவு விசுவாசம், புறப்பட்டு போயிட்டான். ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இந்த பைபிள் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், சொன்னபடியே கீழ்ப்படியுங்கள், எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் லிங்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் விறகுகளை வெட்டி தலையில சுமந்து கொண்டு போய் கொண்டிருந்தான். இதுதான் நம்முடைய வேலை. உங்களுடைய பாட்டி ஒரு நாள் சொன்னார்கள், ஒரு வேதாகமத்தை கொடுத்து, பேரா, இந்த வேதத்தை தினமும் வாசி, இது என்ன சொல்லியிருக்கிறோ அதன்படி நீ உன் வாழ்க்கை அமைத்துக்கொள் என்று சொன்னார்கள். இந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த கிழிந்து போன வேதாகமத்தை தினமும் வாசித்தார். கண்ணீரோடு ஜெபம் பண்ணினார். ஒரு விறகு வெட்டியா இருக்கிறேனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று. ஆபிரகாம் லிங்கனுடைய அந்த தாகத்தை பார்த்தார், இந்த வாஞ்சையை பார்த்தார். தேவன் அவரை ஆசீர்வதித்தார். அமெரிக்காவிலே ஒரு பெரிய அந்த தேசத்திற்கு ஜனாதிபதியாக மாற்றினார். இந்த வேதாகமம் ஒரு விறகு வெட்டி தெரு தெருவா அலைந்து வித்த ஒரு மனிதனை உயர்த்தி மேன்மைப்படுத்தி இருக்கிறது. தம்பி, தங்கச்சி, அம்மா, ஐயா, இந்த காலையில கடவுளுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் மேன்மைப்படுத்துவார், உன் கண்ணீரை மாற்றி உனக்கு அற்புதம் செய்வார். அப்படி செய்வதற்கு ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவரே, ஆபிரகாம் லிங்கனை ஜனாதிபதியாய் மாற்றியவரே, உம்முடைய வார்த்தையின் நடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இன்னைக்கு அவங்க ஒப்பு கொடுக்கிறார்கள். தினம் வேத வாசிப்பேன், தினம் ஜெபம் பண்ணுவேன், ஒரு வார்த்தையின்படியே நடப்பேன் என்று ஒப்புக் கொடுக்கிறார்கள். அப்படி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை மனமிறங்கி ஆசீர்வதியும். அவருடைய கண்ணீர், வேதனை, சாபம் மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.